அத்தியாயம் நூற்று ஐம்பத்தெட்டு ஏழாவது நிலையில் உள்ள வலிமையானவரை எதிர்கொள்ளுதல் பகுதி இரண்டு. ஹாஃப்சென், இத்தனை வருடங்களாக உன்னை உன் ஆசிரியர் மோசமாக நடத்தவில்லை, இல்லையா? லாங் ஹாஃப்சென் தன் தலையை வேகமாக ஆட்டி மறுத்தான். தன் முகத்தை ஏ ஹுவாவின் அகலமில்லாத மார்பில் புதைத்தான். ஏ ஹுவாவுடன் அவன் செலவழித்த நேரம் அவனது தந்தை லாங் சிங்யுவுடன் இருந்த நேரத்தை விட அதிகமாக இருந்தது. ஒளியின் இயற்கை மகனாக ஹாஃப்சென் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டவன், குறிப்பாக மற்றவர்களின் நல்ல மற்றும் கெட்ட எண்ணங்களை உணர்வதில். ஆழமாக பார்க்கையில் ஏ ஹுவா எப்போதும் அவனுக்கு நல்லது செய்வதையே எண்ணங்களாக கொண்டிருந்தார். அவர் ஹாஃப்செனின் தந்தையைப் போல் புகழ்பெற்றவரோ வலிமையானவரோ இல்லாவிட்டாலும் அவனது இதயத்தில் அவரது இடம் ஒரு பொன்னான இடமாக இருந்தது. ஏ ஹுவா சிரித்தபடி கூறினார், நீ என் வாழ்நாளில் பயிற்றுவித்த மிகச் சிறந்த மாணவன். என் கற்பிக்கும் முறைகள் கடுமையாக இருக்கலாம், ஆனால் நீ இத்தனை காலம் என்னுடன் இருந்தும் ஒரு முறையும் புகார் செய்யவில்லை. வெறும் பதினான்கு வயதில் நீ இவ்வளவு பெரிய சாதனைகளை புரிந்திருக்கிறாய். ஒளியின் மகனாக உன் இயற்கை திறன் முக்கியம்தான், ஆனால் உன் கடின உழைப்பும் உன் வெற்றிக்கு முக்கிய காரணம். இப்போது நீ டெமன் ஹண்ட் ஸ்குவாட்டில் உறுப்பினராகிவிட்டாய், படிப்படியாக வளர்ந்து வருகிறாய். ஆசிரியராகிய நான் உன் பக்கத்தில் இல்லாவிட்டாலும் எப்போதும் உன் பாதுகாப்புக்காக பிரார்த்தனை செய்வேன். உன் பெரிய ஆசிரியரிடம் பேசிய பின் நான் ஹோலி நகரில் தங்கிவிட முடிவு செய்திருக்கிறேன். ஹாவ்யூவுக்கு திரும்ப போக மாட்டேன். பின்னர் நீ மிஷன்களை முடித்து திரும்பும்போது அலையன்ஸ் அலுவலக அரண்மனையில் என்னை வந்து பார்க்கலாம். நீ இளமையாக இருக்கிறாய், ஆனால் உண்மையானவன், உறுதியானவன் மற்றும் இரக்கமுள்ளவன். உன்மேல் ஆசிரியருக்கு மிகவும் நம்பிக்கை உள்ளது. ஆனால் நீ மற்றவர்களிடம் அதிக பாசம் காட்டுகிறாய். மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறேன், எந்த சூழ்நிலையிலும் உன் பாதுகாப்பு முதன்மையானது. ஆபத்தில் மூன்று முறை யோசி, அவசரப்படாதே. உன் சொந்த கருத்து வைத்திரு, ஆனால் உன் தோழர்களின் ஆலோசனைகளையும் கேள். நீ ஒரு அற்புதமான டெமன் ஹண்ட் ஸ்குவாட் தலைவராக இருப்பாய் என்று ஆசிரியர் நம்புகிறார். ஆசிரியரே, நான். ஏ ஹுவாவின் வார்த்தைகளை கேட்டு ஹாப்சன் அவரது மார்பில் அழுது கொண்டே இருந்தான். ஏ ஹுவா உரத்து சிரித்து அவனது முதுகை வலுவாக தட்டினார். சரி, நீ இப்போது ஒரு ஆண்மகன், இப்படி ஒரு பெண்ணைப் போல நடந்து கொள்ளாதே. இப்போது செல், ஒரு கழுகாக உயர பறக்க குஞ்சு தன் இறக்கைகளை விரிக்க வேண்டும். ஒரு நாள் உன் ஒளி அலையன்ஸ் மட்டுமல்ல, முழு கண்டத்தையும் பிரகாசிக்க வைக்கும். பேசிக்கொண்டே ஏ ஹுவா அவனது தோளை பிடித்து கதவை திறந்து அவனை மென்மையாக வெளியே தள்ளினார். பேங் என்ற சத்தத்துடன் கதவு மூடப்பட்டது. அடுத்த கணம் ஏ ஹுவாவின் முதுகு கதவில் சாய்ந்தது. அவரது கைகளிலும் முகத்திலும் கண்ணீர் மென்மையாக வழிந்தது. கதவுக்கு வெளியே ஹாப்சனின் கூக்குரல் கேட்டது. ஆசிரியரே, நான் கண்டிப்பாக உங்களை பார்க்க திரும்பி வருவேன். ஏ ஹுவா தன் கண்ணீரை அடக்க முடியாமல் முகத்தை கைகளில் புதைத்து அழுகையை அடக்க முயன்றார்.
ஹாப்சனின் விலகிச் செல்லும் பாதச் சத்தங்கள் இன்னும் எதிரொலித்தன. ஏ ஹுவா தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி முணுமுணுத்தார், அவன் உண்மையாகவே என் மகனாக இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். மனமுடைந்து வெளியேறிய ஹாப்சனை பார்த்த லீ சின் விடுதி வாசலில் நின்று அவனை வேகமாக சந்தித்து அவன் தலையை தடவினாள். முட்டாள் தம்பி, இது என்றென்றும் பிரிவு இல்லை. ஆசிரியர் ஏ ஹுவாவுக்கு நீ நன்றி செலுத்த விரும்பினால் அவரை பெருமைப்படுத்த வேண்டும். உன்னில் ஒரு தாக்கும் நைட்டின் மகிமையை உணர வைக்க வேண்டும். ஆமாம். ஹாப்சன் மென்மையாக தலையசைத்தான். மனம் உடைந்து ஏ ஹுவாவின் அறையின் ஜன்னலை ஒரு முறை பார்த்து தன் கைகளை இறுக்கமாக முஷ்டி செய்தான். அக்கா, நாம் புறப்படுவோம். அலையன்ஸ் பெரிய மைதானம், நைட் மைதானம். இப்போது எல்லா டெமன் ஹண்ட் ஸ்குவாடுகளும் உருவாக்கப்பட்டு அவை புதிதாக உருவாக்கப்பட்டதால் அனைத்தும் சோல்ஜர் தரத்தில் தொடங்கி அதற்கேற்ப எண்கள் ஒதுக்கப்பட்டன. உதாரணமாக ஹாப்சனின் அணி சோல்ஜர் தர டெமன் ஹண்ட் ஸ்குவாட் ஒன்று ஆக இருந்தது. இப்போது அவர்கள் சோல்ஜர் தரத்தில் உள்ளனர். மொத்தம் பத்து புதிய அணிகள் உருவாக்கப்பட்டன. எல்லோருக்கும் ஒருவரை அறிமுகப்படுத்த வேண்டும். இவர் ஹான் யூ, என் காவல் நைட். தன் குழுவைச் சந்தித்தவுடன் ஹாப்சன் முதலில் செய்தது ஹான் யுவை அறிமுகப்படுத்துவது. விரைவில் இடத்தை விட்டு வெளியேற வேண்டியிருந்ததால் ஹான் யூ நேற்று வீட்டுக்குச் சென்று இன்று காலை நைட் மைதானத்தில் ஹாப்சனை சந்தித்தார். காவல் நைட். ஹாப்சனின் குழுவில் கையேரை தவிர மற்ற நால்வரும் முற்றிலும் அதிர்ச்சியடைந்தனர். சிமா சியான் கண்களை அகலமாக விரித்து தன் வழுக்கை தலையை தட்டிக்கொண்டு, தலைவா, உனக்கும் ஒரு காவல் நைட் இருக்கிறாரா? ஹாப்சன் சிரித்தபடி பதிலளித்தான். ஹான் ப்ரோ என் காவல் நைட் மட்டுமல்ல, என் நண்பரும் கூட. அவர் ஐந்தாவது படியில் உள்ள ஒரு காவல் நைட். அவர் நம்முடன் இருப்பதால் நம் அணி இன்னும் வலிமையாக இருக்கும். Sima Xian, Lin Xin, Wang Yuan Yuan, Chen Ying'er ஆகியோர் பெரிதும் அதிர்ச்சியடைந்தனர். நைட் டெம்பிள் மிகவும் அபாரமானது. இந்த ஐந்தாவது படியில் உள்ள நைட் இருபத்தைந்து வயதுக்கு குறைவாக இருக்கிறார். ஆனால் போட்டியின் இறுதி கட்டத்திற்கு வர முடியவில்லையா? அல்லது அவர் போட்டியில் பங்கேற்கவில்லையா? ஹாப்சனின் காவல் நைட்டாக மட்டுமே இருந்தாரா? சிமா சியான் உரத்து சிரித்து, புதிய உறுப்பினருக்கு வரவேற்பு. இன்று லின் சின் சற்று மந்தமாக தெரிந்தான். அவன் முகம் வெளிரிப்போயிருந்தது. வழக்கமாக இருப்பதற்கு முற்றிலும் மாறாக இருந்தான். அவன் தலைமுடி சீவப்படாமல் மிகவும் கலைந்து இருந்தது. ஹான் யுவுக்கு தலையசைத்து அவன் மேற்கொண்டு எதுவும் கூறவில்லை. வாங் யுவான் யுவான் ஆர்வமாக கூறினாள், ஒரு காவல் நைட். நாம் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது உன் வலிமையை சோதிக்க வேண்டும். ஹான் யு மென்மையாகச் சிரித்து அவளிடம் கூறினார், நான் முதன்மையாக என் எஜமானின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியவன். எனக்கும் ஒரு கான்ட்ரிபியூஷன் பாயிண்ட்ஸ் கிறிஸ்டல் டைல் உள்ளது. ஆனால் டெமன் ஹண்ட் ஸ்குவாட் விதிகளின்படி ஒரு காவல் நைட்டாக என் பாயிண்ட்ஸ் அணியின் மொத்தத்தில் சேர்க்கப்படாது.
கான்ட்ரிபியூஷன் பாயிண்ட்ஸ் என்ற இரண்டு வார்த்தைகளை கேட்டவுடன் லின் சின்னின் கண்களில் ஒரு பளிச்சிடல் தோன்றியது. முன்பு முற்றிலும் மந்தமாக இருந்தவன் இப்போது உயிர்ப்புடன் தோன்றினான். சென் யிங்கேர் கண்ணைச் சிமிட்டி, அவற்றை வைத்து நிறைய நல்ல பொருட்களை வாங்கலாம் என்றாள். டெமன் ஹண்ட் ஸ்குவாட்களின் பரிவர்த்தனை மையத்திற்குச் சென்றது அவர்களின் பார்வையை பெரிதும் விரிவாக்கியது. அவர்களின் தற்போதைய தரத்தில் சில மலிவான பொருட்களை மட்டுமே வாங்க முடிந்தாலும், தங்கள் முயற்சியால் சம்பாதித்தவற்றின் மதிப்பை அவர்கள் உண்மையாக உணர்ந்தனர். சோல்ஜர் தரத்தில் உள்ள டெமன் ஹண்ட் ஸ்குவாட்களுக்கு உபகரணங்களை வாங்கும்போது ஸ்பிரிச்சுவல் டயர் உபகரணங்களை பரிவர்த்தனை செய்ய முடிந்தது. மேலும் சில குளோரியஸ் டயர் உபகரணங்களுக்கும் அணுகல் இருந்தது. பலவிதமான மாத்திரைகளையும் பரிவர்த்தனை செய்ய முடிந்தது. அவற்றில் பல சந்தைகளில் பொதுவாக கிடைக்காதவை மற்றும் அவை அற்புதமான பயன்பாட்டை கொண்டிருந்தன. அவற்றை பார்க்கும்போதே எல்லோரும் ஆசையால் உருகினர். ஆனால் இவை பணத்தால் வாங்க முடியாதவை, ஏனெனில் டெமன் ஹண்ட் மையம் கான்ட்ரிபியூஷன் பாயிண்ட்ஸை மட்டுமே ஏற்றுக்கொண்டது. ஒரே டெமன் ஹண்ட் ஸ்குவாட்டில் உள்ள உறுப்பினர்களிடையே கூட பொருட்களை கான்ட்ரிபியூஷன் பாயிண்ட்ஸ் மூலம் பரிவர்த்தனை செய்ய முடியும் அல்லது பலரின் பாயிண்ட்ஸை இணைத்து வாங்கலாம். நிச்சயமாக அலையன்ஸ் இதை ஏற்பாடு செய்தது. டெமன் ஹண்ட் ஸ்குவாட் உறுப்பினர்களிடையே கான்ட்ரிபியூஷன் பாயிண்ட்ஸுக்கு ஏக்கத்தை தூண்டி அவர்களின் போராட்ட உற்சாகத்தை தூண்டுவதற்காக. சில டெமன் ஹண்ட் ஸ்குவாட்கள் இதை உணர்ந்திருந்தாலும் இதன் முடிவுகள் அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. சோல்ஜர் தரத்திற்கான பரிவர்த்தனை மையத்தில் நல்ல பொருட்கள் நிறைந்திருந்தன. எனவே மேலும் உயர்ந்த ஜெனரல் தரம், கமாண்டர் இன் சீஃப் தரம் அல்லது கிங் தரம் மற்றும் எம்பரர் தரத்தில் இன்னும் சிறந்த பொருட்கள் இருக்காதா? வாங் யுவான் யுவான் கூறினாள், நான் விசாரித்தேன், கான்ட்ரிபியூஷன் பாயிண்ட்ஸ் பெறுவதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. மிகவும் நேரடியானது டெமன்களை வேட்டையாடி கொல்வது. எந்தவொரு டெமனும் பயன்படும். ஜெலின் குலத்தின் மிகச் சாதாரண டெமன் கூட மதிப்பு கொண்டவை. இதை தவிர மிஷன் டவரில் மிஷன்களை முடிப்பதும் இதே விளைவை தரும். ஹாப்சன் மென்மையாகச் சிரித்து பேசினான், எல்லோரும் அவசரப்பட வேண்டாம். நம் அணி புதிதாக உருவாக்கப்பட்டது. நாம் ஒருவரையொருவர் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. ஒருமித்து செயல்படுவதற்கு இன்னும் நிறைய பயிற்சி தேவை. முதலில் நம் ஒற்றுமையை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். பின்னர் மிஷன்களை பற்றி பேசலாம். சென் யிங்கேர் தன் நாக்கை நீட்டி, கேப்டன், உனக்கு தைரியம் இல்லையா என்றாள். இன்று இந்த சிறிய லோலி ஒரு வெள்ளை மந்திர ஆடை அணிந்திருந்தாள். அவளது ஊதா நிற தலைமுடி இரண்டு பின்னல்களாக பின்னப்பட்டு பாதி குதிரைவால் போல ஒரு அழகான தோற்றத்தை அளித்தது. லின்சின் மூக்கை உயர்த்தி உடனடியாக பதிலளித்தான், ஓ, நீ தைரியமானவளா? நீ ஆடுகளை வரவழைக்க முடியும்னு கேள்விப்பட்டேன். அது மோசமில்லை, குறைந்தபட்சம் உணவு செலவை மிச்சப்படுத்தலாம். சென் யிங்கேர் கோபமாக பதிலளித்தாள், அசிங்கமான பயலே, நீ யாருன்னு நினைச்சுக்கிற? ஹான் யுவையும் சேர்த்து அணியில் இப்போது நான்கு ஆண்கள் இருந்தனர். அனைவரும் சிறப்பான தோற்றம் கொண்டவர்கள். சிமா சியான் வலிமையான மற்றும் ஆண்மையான தோற்றம் கொண்டவர். ஹான் யு தைரியமான மற்றும் அழகான தோற்றம் கொண்டவர்.
ஹாப்சனை பற்றி கூறவே வேண்டியதில்லை, அவன் முகத்தில் ஒரு குறையை கூட கண்டுபிடிக்க முடியாது. தோற்றத்தில் லின் சின் ஹாப்சனுக்கு அடுத்தபடியாக இருந்தான். ஆனால் அவன் மந்திரவாதியாக இருந்ததால் அவன் உருவம் மிகவும் மெலிந்து இருந்தது. ஹாப்சனைப் போல உறுதியான தோற்றம் இல்லை. மேலும் அவனது நீண்ட முடி அவனுக்கு அசிங்கமான பயல் என்ற புனைப்பெயரை பெற்றுத் தந்தது. நான் அசிங்கமானவன் இல்லை, நான் ஒரு உண்மையான ஆண்மகன் என்று லின் சின் கோபமாக கூறினான். வாங் யுவான் யுவான் புருவங்களை சுருக்கி, சரி சரி, நீங்கள் இருவரும் எதற்கு சண்டையிடுகிறீர்கள்? இப்போது முக்கியமானது கான்ட்ரிபியூஷன் பாயிண்ட்ஸை எப்படி சம்பாதிப்பது என்று யோசிப்பது இல்லையா? லின் சின் தன் மணிக்கட்டை அசைத்து இரண்டு மாத்திரை பொட்டிகளை எடுத்தான். ஒரு பொட்டியை சிமா சியானிடம் எறிந்து, இவை ஸ்பிரிச்சுவல் கேதரிங் பில்ஸ், கேப்டன் முன்பு கூறியவை. ஒவ்வொரு மாத்திரையும் உன் உள் ஆன்மீக ஆற்றலை குறைந்தபட்சம் பத்து நிலைகள் உயர்த்தும், உன் பயிற்சிக்கு உதவும். இது ஐந்தாவது படிக்கு கீழே உள்ளவர்களுக்கு பயன்படும். ஒவ்வொரு பொட்டியிலும் பத்து மாத்திரைகள் உள்ளன, இவை உனக்காக. சிமா சியான் மிகவும் மகிழ்ச்சியடைந்து விரைவாக பொட்டியை எடுத்து லின் சின்னுக்கு ஒரு கட்டைவிரலை உயர்த்தி, வார்த்தைகளால் என் நன்றியை வெளிப்படுத்த முடியாது என்றான். அணியில் சிமா சியான் மற்றும் சென் யிங்கேர் மட்டுமே ஐந்தாவது படியை எட்டவில்லை. லின் சின் இரண்டு மாத்திரை பொட்டிகளை எடுத்ததை பார்த்த சென் யிங்கேர் உடனே புரிந்து கொண்டாள். உடனே மகிழ்ச்சியாக சிரித்து, வாவ், அசிங்கமான பயல் உண்மையாகவே நல்லவனாக இருக்கிறான், நீ நிச்சயமாக ஒரு நல்ல அசிங்கமானவன். ஒரு குழந்தையிடம் சண்டை போட மாட்டாய், இல்லையா? லின்சின் கண்களை உருட்டி, இனி என்னை அசிங்கமானவன் என்று அழைக்காதே என்றான். சென் யிங்கேர் அவன் கையில் இருந்த மாத்திரைகளை பறித்து அவன் தோளை தட்டி, சரி சரி, இங்கு எல்லோரும் நம்மவர், இவ்வளவு சூழ்ச்சி செய்யாதே. இனி வரும் போர்களில் நான் உன்னை பாதுகாப்பேன். லின்சின் மூக்கு வளைந்து, நீ என்னை காப்பாற்றுவாயா என்று கேட்டான். சென் யிங்கேர் தன் கைகளை மார்பில் வைத்து பெருமையாக, நான் ஏன் உன்னை காப்பாற்ற முடியாது? பார்த்துக்கொள் என்றாள். கோ கோ. அப்போது அருகில் இருந்து இருமல் சத்தம் கேட்டது. ஹாப்சன் திரும்பி பார்க்க யாங் வெஞ்சாவோ அவன் அருகில் வந்திருப்பதைக் கண்டான். தம்பி ஹாப்சன், நாம் கொஞ்சம் பேசலாமா? யாங் வெஞ்சாவோ மரியாதையாக கேட்டான். ஹாப்சன் தலையசைத்து நிச்சயமாக என்றான். போட்டியின்போது இருவரும் எதிரிகளாக இருந்தனர். ஆனால் அதற்கு வெளியே ஹாப்சனுக்கு யாங் வெஞ்சாவோவை பற்றி மிகவும் நல்ல எண்ணம் இருந்தது. யாங் வெஞ்சாவோ வலிமையானவன் மட்டுமல்ல, அமைதியான மற்றும் உறுதியான மனநிலையை கொண்டிருந்தான். மேலும் முக்கியமாக ஒரு ஸ்டார்லைட் யூனிகார்னின் அங்கீகாரத்தை பெற முடிந்ததால் அவனது இயல்பான குணங்களை தெளிவாக வெளிப்படுத்தியது.